ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி கேஸ் அடுப்பில் அஞ்சு கிலோ வடி பிரியாணி சூப்பராக சொல்லித்தரேன். வீடியோவை முழுவதும் பாருங்கள். ஒரு பக்கம் ஒரு கிலோ அரிசிக்கு மூணு லிட்டர் தண்ணி ஊற்றி அளந்து ஸ்லோவாக பற்ற வச்சுட்டேன். இன்னொரு பக்கம் ஒரு லிட்ரு எண்ணெய், அஞ்சு கிலோவுக்கு ஒரு லிட்ரு எண்ணெய் கரெக்டாக இருக்கும். ஒரு கிலோவுக்கு இரநூறு எம்எல் எண்ணெய். இது கூடவே நூறு எம்எல் நெய் சேர்த்துக்கிற. வதக்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும். வீடியோவை முழுவதும் பாருங்கள், கண்டிப்பாக அவ்வளோ விஷயம் உண்மை இருக்குது. இந்த ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, அஞ்சு கிலோ அரிசிக்கு இரநூறு கிராம் உப்பு. நல்லா புரிஞ்சுக்கிங்க, இதுவே நான் கடைசி சொல்வதாக இருக்கும். ஏன்னா உப்போட அளவு மசாலாவுக்கு கறிக்கு ஏற்ற மாதிரி தனியாக, தண்ணிக்கு அரிசிக்கு ஏற்ற மாதிரி தனியாக போட்டிருக்கேன். இன்னும் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். எண்ணெய் மிதமான சூடு வந்த உடனே பட்டை கிராம் ஏலக்காய் சேர்த்துட்டேன். பட்டை மட்டும் ஒரு கிலோவுக்கு ரெண்டு கிராம் கணக்கு, கிராம்பு ஏலக்காய் சோம்பு ஒரு கிராம் கணக்கு. இந்த மராட்டி அன்னாச்சிலாம் சேர்த்திங்கன்னா அரை கிராம் கணக்கு. ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம் வெங்காயம், இங்கே ஒரு எழுபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்து எப்பவும் போல் பொன்னிறமாக வதங்குறோம். அரைப்பதம் வெங்காயம் வதங்கின உடனே வெட்டி வச்சிருந்த அந்த புதினா மல்லித்தழையை சேர்த்துக்கணும். கேஸ் அடுப்பில் செய்யும் போது முக்கியமாக பக்கத்திலே இருந்து வதக்கணும். ஏன்னா உடனுக்குடனே வதங்கும், உடனே தீச்சல் பிடிச்சிரும். அதனால் எப்பவுமே கேஸ் அடுப்பில் நீங்கள் எட்டை ஏதாவது போகிறீங்கன்னா அனலை ஸ்லோ பண்ணிவிட்டு போங்க. இந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வந்த உடனே அங்கே தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறோம். ஒரு கிலோவுக்கு பத்து கிராமு. அப்புறம் பூண்டு விழுது சேர்க்குறோம். பூண்டு தோலை உரித்து அரைச்சி அரை கிலோ பூண்டு, அரை கிலோ இஞ்சி. கேஸ் அடுப்பில் செய்யும் போது ஒரே இடத்துல அனல் பதம் அதிகமாக இருக்கும். அதனால் இஞ்சி பூண்டு அடி பிடிக்கிற மாதிரியாக இருந்தால் உடனே தயிர் சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே அளவுள்ள உப்பு சேர்த்திங்கன்னா இஞ்சி பூண்டோட மனம் உங்களுக்கு அதிகமாக வெளியில் வரும். இங்கே தனியாக அஞ்சு கிலோ கறி சேர்க்குறேன். ஒரு கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி உப்பு நாற்பது கிராமு, இங்கே தனியாக இரநூறு கிராம் உப்பு. இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உப்புக்கு பயப்படவே மாட்டீங்க. அஞ்சு கிலோ அரிசிக்கு அரை லிட்டர் தயிர். இந்த இஞ்சி பூண்டு வதங்கும் போது அடி பிடிச்சா இந்த இடத்துல சேர்த்து வதக்கணும். வதக்கி நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்புறமா தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி ஒரு கிலோவுக்கு முந்நூறு கிராம், அதாவது பதினஞ்சு கிலோ செய்கிற வரைக்குமே ஒரு கிலோவுக்கு முந்நூறு கிராம். பதினஞ்சு கிலோவுக்கு மேலே செய்கிறீங்கன்னா ஒரு கிலோவுக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் போட்டால் போதும். இந்த தக்காளி அரைப்பதம் வதங்கும் போது அரைச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவராகவும், அந்த அரைச்ச வெங்காயம் கொழ கொழப்பாக இருக்கு இல்லையா, அது அடி பிடிக்காமல் இந்த இடத்துல இருக்கும். நீங்கள் எண்ணெய் பல்லாரி வெங்காயத்தை கூட சேர்த்திங்கன்னா அடி பிடிச்ச மாதிரி வதங்கும். இதோட ஃப்ளேவரும் உங்களுக்கு கிடைக்காது. எலுமிச்சைப்பழச்சாறு விதை இல்லாமல் அப்படியே ஒரு மூணு பழம் புழிஞ்சு சேர்த்துக்கிட்ட மீடியம் சைஸில்.
எப்போவுமே வடி பிரியாணிக்கு ஃபஸ்ட்டு உலையை பற்ற வச்சுட்டு தான் மசாலா வதக்கணும். ஏன்னா நீங்கள் மசாலா வதக்கி உலையை பற்ற வச்சா தண்ணி கொதி வர லேட் ஆகும். மசாலாவை ரொம்ப நேரம் வதக்கிற மாதிரி இருக்கும். மசாலா ரொம்ப நேரம் வதக்கினாலும் உங்களுக்கு கசப்புத்தன்மை வரும், பிரியாணியுடைய கலர் மாறி கிடைக்கும். நான் உலையில் இந்த மசாலாவுக்கு தேவையான தண்ணியும் சேர்த்து ஊற்றிட்டேன். அதாவது சூடாக இருக்கும், நல்லா புரிஞ்சுக்கிங்க. நான் அள்ளி ஊற்றுற இந்த ஜக்கு ஒன்றரை லிட்ரு பிடிக்கும். கரெக்டாக ஒரு கிலோவுக்கு எட்நூறு எம்எல் நாலு லிட்ரு தண்ணி என் அளவில் கரெக்டாக அளந்து ஊற்றிட்டேன். இங்கே தான் நீங்கள் முக்கியமான ஒரு விஷயம் நோட் பண்ணணும். இந்த உல தண்ணியில் ஏற்கனவே உப்பு போட்டாச்சு. இந்த மாதிரி உப்பு போட்ட தண்ணியை மொண்டு ஊற்றக்கூடாது. உப்பு போடாமல் சுட வச்சு நீங்கள் அள்ளி ஊற்றிட்டு அப்புறம் தான் உப்பு போடணும். உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி செய்முறை செய்கிறேன். கறியே சேர்க்காம அஞ்சு கிலோ வரைக்கும் ஒரு கிலோவுக்கு எட்நூறு எம்எல் தண்ணி சேர்க்கணும். பத்து கிலோவாக இருந்தால் எழுநூறு எம்எல் சேர்க்கணும். பதினஞ்சு டு இருபது கிலோவாக இருந்தால் அறநூறு எம்எல் சேர்க்கணும். இருபது கிலோவுக்கு மேலே அரை லிட்ரு கணக்கு சேர்க்கணும். இது தாங்க வடி பிரியாணியோட தண்ணி அளவு. இதை தான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். கறியே சேர்க்காம அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இறக்கி கீழே வச்சுட்டு இப்போது தவாக்கல் வைக்கணும். கண்டிப்பாக தவாக்கல் ப்ராசஸ் இதுதான். இப்படி பண்ணாதான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் நல்லா தம்மாகி சூப்பராக கிடைக்கும். இந்த வீடியோவில் கண்டென்ட்டே இதுதான் சொல்ல போகிறேன். இப்போ தவாக்கல்லை வச்சு அந்த மசாலா தண்ணி தூக்கி வச்சுட்டேன். இப்போ கறியை சேர்த்துக்கணும். கொதியே இல்லாமல் கொஞ்சம் ஹீட்டில் கறியை சேர்த்து சின்ன சின்னதாக பபுள்ஸ் மாதிரி கொதிக்கும். அதாவது தவாக்கள் நல்லா சூடாகி அதுக்கப்புறம் மசாலா கொதிக்கும். நீங்கள் கடைசியாக அரிசியை போட்டு தம் போடும் போது தவாக்கள் எடுத்து வச்சு நீங்கள் தம் போட்டிங்கன்னா தவாக்கள் சூடு ஏறும் நேரத்தில் உள்ள மசாலா ஹீட்டு குறைஞ்சிரும், உங்களுக்கு தம் ப்ராசஸ் நடக்காது. இந்த தவறு ஆரம்ப காலகட்டத்தில் நானும் செஞ்சுருக்கேன். இப்போது இந்த பக்கம் உல தண்ணி லேசாக கொதி வந்துருச்சு. இந்த பக்கம் கறியை சேர்த்து சின்னதாக பபுள்ஸ் பபுள்ஸாக அப்படியே அந்த மசாலா ஊறின மாதிரி வேகும். மசாலா தண்ணியிலும் உப்பு காரம் பார்க்கணும், அளவு தண்ணி ஒல தண்ணியிலும் உப்பு காரம் பார்க்கணும். ரெண்டுத்திலும் லேசாக துடிப்பாக இருக்கணும், காரமும் லேசாக ஜிவ்வுன்னு துடிப்பாக இருக்கணும். இந்த மாதிரி பார்த்த பிறகு தான் நீங்கள் அரிசியே சேர்க்கணும். அரிசியை சேர்த்து பார்த்துக்கலான்னு சொல்லிட்டா வடி பிரியாணிக்கு எப்போவுமே அரிசியை சேர்த்துட்டா அதுக்கப்புறம் நம்முடைய வேலை வேகமாக இருக்கும், நம்ம பார்க்குற அளவு மாறிடும். அதனால் எப்போவுமே அளவு தண்ணி ஊற்றின உடனே உப்பு காரம் புளிப்பு செக் பண்ணிவிட்டு அரிசியை கொட்டுங்க. ஒல தண்ணியில் அந்த தண்ணி கொதிக்கணும். அப்போ தான் நீங்கள் அரிசி போடும்போது அதோடைய பதம் கரெக்டாக இருக்கும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம். ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷத்தில் அரிசி ஒயிட்டாக மாறும். அதாவது அரிசியில் இருக்கிற கொழகொழுப்பு தன்மை ஃபஸ்ட்டு வெளியில் வரும். அதுக்கப்புறம் அரிசி நீண்டு வரும். அதுக்கப்புறம் அரிசி ஒயிட்டாக மாறும். அப்புறம்தான் அரிசி துண்டு துண்டாக உடையும். இந்த மாதிரி பக்குவத்தை நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா பயமே இல்லாமல் வடி பிரியாணி செய்யலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லாரும் கேட்குற கேள்வி, சரியாக தம் ஆக மாட்டேங்குது, நீராக இருக்குது, வறட்சியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நல்லா பாருங்கள், அரிசியை சேர்த்துட்டேன். இந்த பக்கம் மசாலா அப்படியே கொதிச்சிட்ருக்கு. சின்ன சின்னதாக பபுள்ஸ், அதாவது வேகமாக கொதிக்கலை. ஏன்னா கறியை நம்ம கொதிக்க ரொம்ப நேரம் கொதிக்க வச்சா உடஞ்சிரும்னு சொல்லி பயப்படுறீங்களே, இந்த மாதிரி ஸ்லோ பக்குவத்தில் கொதிக்கணும். அரிசி இந்த பக்கம் எடுத்து அழுத்தி பார்க்கணும். இந்த பக்கம் நமக்கு அந்த கொதிக்கும், அதாவது எல்லா இடமும் பபுள்ஸ் மாதிரி கொதிக்கும் போது அரிசியை போட்டால் தான் அந்த தம் ப்ராசஸ் சரியாக நடக்கும். நான் ஒரு மாஸ்டருக்கு வடி பிரியாணி கற்றுக் கொடுத்தேன். இன்றைக்கி நல்ல ஒரு ஹோட்டலில் வேலை செய்கிறாரு, நல்ல சம்பளம் வாங்குறாரு. ஆனால் இப்போது அதை மாற்றி செய்கிறார். என்னென்னா அரிசிக்கு அளவு தண்ணியை கம்மியாக வச்சு வடித்து போடுறாரு. நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒரு கிலோ அரிசிக்கு மூணு லிட்டர் தண்ணி கொடுக்கும்போது தான் அந்த கொழுகொழுப்பு முழுவதும் வெளியில் வரும், நல்ல உதிரியாக கிடைக்கும். உங்களுக்கு தண்ணி கம்மியாக வச்சு நீங்கள் வடிக்கும்போது திரும்ப அந்த கொழுகொழுப்பு அரிசியிலே அப்சர்வ் ஆகிடும். கண்டிப்பாக இதை புரிஞ்சுக்கிங்க. தனியாக ஒரு வடிக்குடியில், அதாவது நம்ம வடிக்கிற தண்ணியை சேவ் பண்ணி வைக்கணும். இது ரொம்ப ரொம்ப வடி பிரியாணிக்கு முக்கியம். ஏன்னா மசாலா தண்ணியில் நம்ம கடைசியாக தண்ணி பத்தலைன்னா மேலே தண்ணி ஊற்றணும். ஒருவேளை அளவு தண்ணி கம்மியாக ஊற்றிருக்கலாம், ஒருவேளை கொதிக்கும் போது தண்ணி சுண்டி இருக்கலாம். ஏதோ ஒரு பட்சத்தில் ஒரு அரை லிட்ரு ஒரு லிட்ரு அளவுக்கு தண்ணி தேவைப்படும். அதனால் இந்த வடிக்கிற தண்ணியை தான் சேவ் பண்ணணும். அதில் தான் சூடு, தேவையான உப்பு கரெக்டாக இருக்கும். ஒரு பத் ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோவுக்கு முன்னாடி வடித்து அப்படியே தூக்கி கொட்டி இங்கே பாருங்கள், அந்த தண்ணி மசாலாவும் கலக்காமல் அப்படியே மேலே பரவி விட்ட நீரும் ஆயிலும் அப்படியே மேலே வந்துடுச்சு. திரும்ப மறுபாதி அரிசியை வடித்து நடு சென்டராக கொட்டணும், பொறுமையாக கொட்டணும். மசாலா ஒதுங்கக்கூடாது, கறி மேலே வரக்கூடாது. திரும்பவும் அரிசியை அப்படியே பரவி விடணும். நீங்கள் சரியான அளவு தண்ணி வச்சிங்கன்னா திரும்பவும் தண்ணி ஊற்றுற மாதிரி உங்களுக்கு வராது. அந்த கரண்டியை நல்லா அரிசியை பரவி விட்டுட்டு அப்படியே உள்ளே விடும்போது கறியில் டச் ஆகும். நம்ம பொறுமையாக கறியை உடைக்காமல் கரண்டியை உள்ளே விட்டு விட்டு எல்லா இடமும் அப்படி லேசாக ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி விடணும். மசாலா மேலே வரக்கூடாது, கறி மேலே வரக்கூடாது. தண்ணி அளவு பார்த்தீங்களா சரியாக இருக்குது. இதுக்கு மூணு முக்கியமான விஷயம் இருக்குது. வட்டா சரியான அளவில் இருந்தால் நீங்கள் சரியான அளவு தண்ணி ஊற்றும் போது அரிசி சமமாக தலை தலைன்னு நீர் வரும். வட்டா அளவு சரியில்லைன்னா உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கூடுதலாக இழுக்கும். அரிசி வேகிற பதம் கரெக்டாக இருக்கணும். அதாவது நாற்பது டு ஐம்பது பர்சன்டேஜ் தான் வேகணும். அரிசி துண்டு துண்டாக உடையணும். அதே போல் அரிசியை வடிகட்டும் போது எடுத்த உடனே அனலை குறைச்சிடக்கூடாது, ஒரே கொதிநிலை இருக்கணும். ஏன்னா முதல்ல பாதி லேயர் வடிக்கிற இல்லையா, அது ஒரு வேக்காடு இருக்கும். அடுத்தது கொதிச்சுட்டே இருக்கும்போது மேலே இருக்கிற ரைஸு கீழே கொட்டினதை விட ஒரு இருபது பர்சன்டேஜ் வெந்து இருக்கும். அப்போ உங்களுக்கு அந்த நீர் கரெக்டாக இருக்கும், சாதம் சமமாக உதிரியாக கிடைக்கும்.
அளவு தட்டு வட்டாவுக்கு தட்டை சமமாக வச்சு இந்த மாதிரி லேசாக தட்டி ஆவி வெளியில் அதிகமாக போகாத அளவுக்கு சமப்படுத்தி வச்சாதான் உங்களுக்கு உள்ள தம் ப்ராசஸ் சூப்பராக நடக்கும். வடிகட்டின அந்த சுட தண்ணி வட்டாவை தண்ணி தூக்கி மேலே வச்சுட்டேன். இப்போது நம்ம ஒரு ஹீட்டில் அந்த அரிசியை வடித்து கொட்டினோம் இல்லையா, அதில் உடனே நீங்கள் ரொம்பவும் ஸ்லோ பண்ணுறக்கூடாது. ஒரு மூணு நிமிஷத்துக்கு அதே பதத்தில் இருக்கணும். லேசாக ஆவி வெளியில் வரும். அதுக்கப்புறம் தான் ஸ்லோ ஃப்ளேமில் இருபது டு இருபத்தஞ்சி நிமிஷம் நீங்கள் தம் விடணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சைடில் எப்போவுமே வடி பிரியாணிக்கு தள்ளி பார்த்து தண்ணி இருக்கான்னு பார்க்கணும். தண்ணி இருந்துச்சுன்னா திரும்பவும் தம் போடலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த மாதிரி தண்ணி இல்லைன்னா உங்களுக்கு சூப்பராக சாதம் தம் ஆயிடுச்சு. அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, அது என்னன்றதை நீங்களே சொல்லுங்கள். அந்த ஆவி தட்டில் பட்டு நீராவியாக மாறி திரும்ப உள்ளே நமக்கு ஊற்றிருக்கு. அதுதாங்க மேலே கந்து போட்டால் நமக்கு இந்த நீராவியாக மாறாமல் ஃபுல் தம் ப்ராசஸ் சூப்பராக நடக்கும். ரைஸை பாருங்களேன், எவ்வளோ லென்த்தியாக உதிரியாக செம்ம கலராக சூப்பராக கிடைச்சிருக்கு. உண்மையாக நான் சொல்கிற அளவு செய்முறையில் பிரியாணி செஞ்சு பாருங்கள், இதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். கடைசியாக கொஞ்சமாக நெய் மேலே ஊற்றி அப்படியே அந்த ரைஸை திரும்பவும் பெரட்டி விட்டு நம்ம உடச்சி எடுத்தால் நமக்கு அந்த நெய் ஊற்றின பிறகு இன்னும் உதிரி உதிரியாக நமக்கு ரைஸ் பிரிஞ்சு கிடைக்கும். வளர்ந்து வரும் மாஸ்டர், உங்களுக்காக தான் என் வீடியோ, என் உழைப்பு எல்லாமே. நீங்கள் இன்னும் தெரியணும் புரிஞ்சிக்கணுன்னா என் சேனலில் யூடியூப்பில் ஆயிரம் வீடியோ இருக்குது, பாருங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு ட்ரைனிங் மாதிரி சொல்லித்தரலான்னு சொல்லி ஆரம்பிக்கலான்னு இருக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு தேரியாக, அப்புறம் ஒரு ப்ராக்டிக்கலாக, அப்புறம் எங்கள் கூட ஈவெண்ட்டில் செய்கிற மாதிரி பிளான் பண்ணுறோம். என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நிறையா வளர்ந்து வரும் மாஸ்டர் வளர்ந்து வரட்டும், நல்லா இருக்கட்டும்.